ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் என்ன முட்டாள்களா, ஏமாளிகளா என edappadipalanisamy வெளுத்து வாங்கியுள்ளது தற்போது பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. அதிமுக ஆட்சியில் பங்குக்காக யாரையும் தேட வேண்டிய நிலைக்கு இன்னும் நாங்கள் செல்லவில்லை. தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் உறுதியுடன் இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பயணத்தின் ஒரு பகுதியாக அவர் நேற்று திருத்துறைப்பூண்டியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், ஆட்சியில் பங்கு தர நாங்கள் ஏமாளிகள் அல்ல, அதிக இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம். கூட்டணி தேவையெனில் உருவாகட்டும், இல்லை என்றால் இல்லை, எதற்கும் பயமில்லை என்று பேசியுள்ளார். மேலும் பேசிய அவர், ஸ்டாலினை போல வாரிசு ஆட்சிக்கு வர விரும்பவில்லை, மக்களது விருப்பமே எங்களை ஆட்சிக்கு அழைக்கும். திமுக ஆட்சியை அகற்ற விரும்பும் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். திமுக ஒரு ஊழல் ஆட்சி, அதை அகற்றவே பாஜக எங்களுடன் கூட்டணி வைத்து உள்ளது என்றார். பல கட்சிகள் இன்னும் எங்களுடன் சேர இருக்கிறார்கள். சரியான நேரத்தில் அதிரடி காட்டுவோம். 200 தொகுதிகள் வென்றால் போதும் என்று நினைத்தோம். ஆனால் நிஜத்தில் 210 தொகுதிகளை வெல்வோம் என்று உறுதியாக அவர் கூறியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.